எல்லோருக்கும் வணக்கம். Veg Hive சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தை வெள்ளிக்கிழமை பிரசாதம். அதுக்கு என்ன நம்ம பண்ணலாம் அப்படிங்கிறதோட பெருமாள் கோயிலில் செய்யக்கூடிய சம்பா கோதுமை ரவை கேசரி, அதைத்தான் இன்னைக்கு நம்ம செய்ய போகிறோம். அது ரொம்ப டேஸ்டாக இருக்கும். அதை நம்ம சொன்ன முறைப்படி செஞ்சீங்கன்னு சொன்னால் நிச்சயமாக அதோட சுவை உங்கள் நாக்கில் நர்த்தனம் ஆடிக்கிட்டே இருக்கும். இது அல்வா மாதிரி கன்சிஸ்டன்சியில் கிடைக்கும் நமக்கு. ஆனால் பொடி ரவை, சம்பா கோதுமை ரவை பொடி ரவையாக நீங்கள் செலக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. இப்போ நான் இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுங்கிறதுக்கு வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. ஒரு பேனில் 2 டீஸ்பூன் நெய் விட்டுருக்கோம். நெய் உருகி வந்த உடனே 1 கப்பு கோதுமை ரவை, நல்ல பொடி ரவையாக எடுத்துக்கணும். அதை அந்த நெய்யில் வறுத்து விடுறோம். வறுபடுறது அதாவது லோ ஃப்ளேம்லேருந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு தான் வறுக்கணும். கருகிடக்கூடாது. எல்லாம் நல்லா பொரிஞ்சு வரணும். நெய்யிலேருந்து நல்லா வெள்ளை வெள்ளையாக பொரிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு வறுத்து விட்டுக்கிறணும். இப்போ நல்லா பொரிஞ்சு வர ஆரம்பிக்குது. ஒவ்வொரு இடங்களில் வெள்ளை வெள்ளையாக தெரிய ஆரம்பிக்குது. அதே மாதிரி எல்லா ரவையும் பொரியணும். அந்த அளவுக்கு பொறுமையாக லோ ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்து விடலாம். இது பெருமாள் கோயிலெல்லாம் இந்த பிரசாதம் அல்வா மாதிரி இருக்கும். இது கேசரி தான், அல்வா மாதிரியான கன்சிஸ்டன்சியில் நமக்கு கொடுப்பாங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். பொறுமையாக செஞ்சோன்னா ரொம்ப நல்லா வரும். ஈஸியான ஒரு ரெசிபி இது. இப்போ நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. அதை ஒரு பவுலில் நம்ம மாற்றிட்டோம். ஒரு தட்டில் கூட எடுத்து வைக்கலாம். இப்போ ரெடியாக இருக்குது. எந்த கப்பில் ரவை எடுத்தோமோ அதே கப்பில் 3 கப்பு தண்ணி அந்த பேனில் சேர்த்துக்கிட்டோம். அதாவது கோதுமைக்கு ரவைக்கு தகுந்தாற் போல் இந்த தண்ணியோட அளவு மாறுபடும். நான் கொஞ்சம் ரவை எப்பவும் இருக்கிறத விட கொஞ்சம் பருசாக இருக்குதுன்னு சொல்லிட்டு கூட ஒரு கப்பில் தண்ணி ஊற்றிருக்கிறேன். அதோட 1 டீஸ்பூன் நெய்யும் சேர்த்துட்டேன். நல்லா தண்ணி கொதித்து வருது. இந்த நேரத்தில் நான் நம்ம பொரித்து வச்சுருக்கோம் இல்லையா, நல்லா வெள்ளையாக இது பண்ணி நெய்யோட சேர்த்து அந்த பொரிஞ்சு வந்த ரவையை இந்த கொதிக்கிற தண்ணியில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கேசரி நம்ம வெள்ளை ரவையில் கிண்டுவோம்ல அதே மாதிரியே தான் நல்லா கிண்டி விடணும். வெள்ளை ரவை சீக்கிரம் வெந்துடும். கோதுமை ரவை நல்லா வேகிறதுக்கு நேரம் ஆகும். நல்லா புழுங்கி வேகணும், நல்லா வேகணும். இப்போ நல்லா சுத்தமாக அந்த வறுத்து வச்சுருந்த ரவை எல்லாத்தையும் இந்த கொதிச்சிட்டு இருக்க தண்ணியோடு சேர்த்துட்றோம். சேர்த்துட்டு லோ ஃப்ளேமுக்கு மாற்றிட்டு இதை மூடி வச்சும் வேக வைக்கலாம்.
தண்ணி பத்தலைன்னா கொஞ்சம் சுடுற தண்ணி எடுத்து நம்ம ஊற்றிக்கிறலாம். அது நமக்கே தெரியும், இன்னும் வேகலை ரவை, கொஞ்சம் தண்ணி வேணும் அப்படின்னு தெரியிற நேரத்தில் கூட ஒரு கப்பு தண்ணி ஊற்றிட்டு வெந்நியை ஊற்றிக்கோங்க, நல்லது. அது மாதிரி நல்லா வேக வைக்கணும். இப்போ வந்து நான் கூட ஒரு கப்பு தண்ணி ஊற்றியிருக்கேன். தண்ணி தேவைப்பட்டது நான் மூடி வச்சு லோ ஃப்ளேமில் வச்சு வேக வைக்கிறேன். ஒரு 5லேருந்து 6 நிமிஷம் வரைக்கும் கூட வேக வைக்கலாம். நடுவில் மூடியை திறந்து அடி பிடிக்காமல் இருக்கா, தண்ணி இருக்கான்னு பார்த்துக்கணும். அது ரொம்ப முக்கியம். நல்லா வேகணும், நல்லா நல்லா கூழாக வெந்துடணும். கேசரி வந்து வெள்ளை ரவையில் எப்படி இருக்கும் அந்த மாதிரி இந்த ரவையும் வேகணும். அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ தண்ணி எல்லாம் நல்லா வற்றி வந்துருச்சு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், ரவையை எடுத்து பார்க்குறோம் வெந்துருச்சான்னு. நல்லா சூப்பராகவே வந்துருச்சு. வேகலைன்னா கூட கொஞ்சம் அரை டம்ளர், அரை கப்பு தண்ணியோ ஒரு கப்பு தண்ணியோ தேவையான அளவு சேர்த்து மறுபடியும் மூடி வச்சு வேக வைங்க. அதனால ஒன்றும் தப்பு இல்லை. நல்லா வேகணும், அப்போ தான் நல்லா அந்த டேஸ்ட்டு கிடைக்கும். இப்போ ஒரு அரை கப்பு சீனி, ரவை அளந்த கப்பில் அரை கப்பு சீனி போட்டு நல்லா கரைஞ்சி, சீனி நல்லா கரைஞ்ச உடனே அதை வந்து மறுபடியும் ஒரு மூடி வச்சு மூடி வைக்கலாம். இப்போ சீனி பாருங்கள் நல்லா கரைஞ்சிருச்சு, ரவையோட சேர்ந்து கரையுது, ரெண்டும் ஒன்றா மிக்ஸ் ஆயிருச்சு. இப்போ உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், ஓரமெல்லாம் அந்த சுகர் வந்து சின்ன சின்ன பபுளாக வர்றது நல்லாவே தெரியும். இந்த நேரத்தில் தான் நம்ம 1.5 கப்பு அளவுக்கு வெல்லம் தட்டி வச்சுருந்ததில் 1.5 கப்பு வெல்லத்தை சேர்த்துக்கிறோம். இந்த சுகரும் தனியாக சேர்க்கலாம், வெல்லமும் தனியாக சேர்க்கலாம். ஆனால் ரெண்டும் சேர்த்து செய்யும்போது டேஸ்டர் அட்டகாசமாக இருக்கும். டேஸ்ட்டு அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சி ரவையோட, அதாவது சுகர் போட்ட ரவையோட நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. இப்போ வந்து கொஞ்சமாக 1 டீஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கிறோம். அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்காகவும் நல்ல டேஸ்ட்டுக்காகவும் 1 டீஸ்பூன் நெய் சேர்த்துருக்கோம். இப்போ நெய்யோட வெல்லம், அந்த ரவை, சுகர் எல்லாம் ஒன்றா சேர்ந்து நல்லா மணம் வருது. இப்போ ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி போட்டுக்கிட்டோம். அதோட ஒரு 5-6 குங்குமப்பூ, அது கலர் நல்லா தூக்கி தெரியும், ஒரு டிஃப்ரெண்ட்டான கலரோட சாப்பிட தூண்டும் அந்த மாதிரி ஒரு கலரோட வாசனையோட இது இருக்கும். இப்போ இது நல்லா கரைஞ்சி ஒன்று சேர்ந்து வந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் கெட்டியாகணும்.
லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. அடி பிடிக்காமல் கைவிடாமல் கிண்டிட்டு வாங்க. இப்போ நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு மூடியை வச்சு ஒரு 2 நிமிஷம் வேக வைங்க. ஒரு சிலர் இதில் கொஞ்சமாக உப்பு போடுவாங்க, இனிப்பு தூக்கி தெரிய. நான் உப்பு போடலை. இப்போ பார்த்தீங்கன்னா நெய்யில் வறுத்து வச்சுருக்க முந்திரி பருப்பு, முந்திரி பழம் நமக்கு எவ்வளோ வேணுமோ கிஸ்மிஸ் பழம் நமக்கு தேவையான அளவு இதில் சேர்த்துக்கலாம். அதோட ஒரு சின்ன துண்டு பச்சை கற்பூரமும் சேர்த்துருக்கேன். இப்போ பெருமாளுக்கு, அம்பாளுக்கு, தாயாருக்கு தை வெள்ளிக்கிழமைக்கு உண்டான ஒரு பிரசாதம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.